ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்று எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று முதல் ஆறு முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து நல்ல ஆயனாக பசும்புல் வெளிமீது எங்களுக்கு இளைப்பாறுதல் தந்து நீர்நிலைகளுக்கு எங்களை அழைத்து சென்று எங்கள் ஆத்துமாவை ஆற்றி தேற்றி எங்களை பலப்படுத்தி எல்லா விதமான இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடக்க நேர்ந்த பொழுதும் உம்முடைய கரத்தினால் எங்களை தாங்கி அப்பா உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி உம்முடைய அருள் நலத்தினால் உம்முடைய பேரன்பினாலும் எங்களை புடை சூழ்ந்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி அப்பா இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் எங்களை ஒன்று சேர்த்திருக்கிறீரே. நாங்கள் உம்மை ஆராதிக்கும்படி, உம்மை துதிக்கும்படி, உம்மை மகிமைப்படுத்தும்படி, ஒரு மனதாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தும்படி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாள் அதிகாலை எழுந்த நேரம் முதல் அப்பா இந்த இரவு நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய கரம் எங்களை தாங்கியது ஆண்டவரே. நாங்கள் சென்றவிடம் சந்தித்த மனிதர்கள் கையிட்டு செய்த வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அருட்கரம் எங்களை நடத்தினதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். எத்தனையோ பேர் நேற்று இரவு உறங்க சென்றவர்கள் இந்த நாளை காண முடியாமல் போயிருக்கலாம். அதிகாலை எழுந்தவர்கள் இந்த இரவு வேளை காண முடியாமல் போயிருக்கலாம். பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு பலவீனங்கள், பல்வேறு சோர்வுகள், பல்வேறு அசதிகள், பல்வேறு உலகத்தரமான அப்பா எப்பக்கமும் நெருக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலைகள் எங்களை சூழ்ந்து நின்றது ஆண்டவரே. ஆனாலும் கூட அப்பா நீர் எங்களோடு கூட இருந்ததால், உம்முடைய கரம் எங்களை தாங்கினதால், எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று அப்பா நீர் உம்முடைய தெய்வீக பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டதால் ஒன்றுமே எங்களுக்கு தீங்கு விளைவிக்காதபடி இது இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி சொல்லி ஒருமனதாய் உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நோக்கி எங்கள் உள்ளத்தை உயர்த்துகிறோம். உம்மை நோக்கி பார்க்கிற எங்களை நீ ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாவதில்லை என்று அறிக்கையிடுகிறோம். உம்மை நம்பும் எவரும் வெட்கமுறுவதில்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். உம்முடைய பாதைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறிய செய்கிறீரே. உம் வழிகளை எங்களுக்கு கற்பிக்கிறீரே. உமது உண்மை நெறியில் எங்களை நடத்துகிறீரே. ஐயா, இருதயத்தின் ஆழத்து உம்முடைய இரக்கத்தை உம்முடைய பேரன்பையும் நினைவு கூர்ந்து உம்மை போல நல்லவர், உம்மை போல பரிசுத்தர், உம்மை போல எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசித்து எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர் வேறு ஒருவரும் இல்லை என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. அப்பா, அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா விதமான அப்பா போராட்டங்களுக்காக, பலவீனங்களுக்காக, ஏமாற்றங்களுக்காக, தோல்விகளுக்காக நன்றி ஆண்டவரே. எல்லா சூழ்நிலைகளிலும் என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி எங்கள் பலவீனத்தில், எங்கள் இயலாமையில், எங்கள் சோர்வுகளில், எங்கள் அசதிகளில், எங்கள் போராட்டங்களில், உலகத்தோடு, உடலோடு, ஆவிக்குரிய வாழ்க்கையோடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் போராடும் பொழுது ஐயா உம்முடைய வலக்கரம் எங்களை தாங்கி உம்முடைய பலப்படுத்தும் பிரசன்னம் எங்களை திடப்படுத்துவதற்காக அப்பா உம்முடைய வல்லமை எங்களுக்குள்ள வெளிப்படுத்தப்படுவதற்காக நன்றியோடுமை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. இந்த நாளிலும் கூட உம்முடைய இறை வார்த்தையின் வழியாக நம்பிக்கையானது செயல் வடிவம் பெற வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, பவுலடியார் தனது இரண்டாவது திருத்தூது பயணத்தின் போது சீலா மற்றும் திமோத்தேயோடு சென்ற ஒரு இடம் தான் தெசலோனிக்கா. இங்கிருந்தவர்கள் நம்பிக்கைக்கு செயல் வடிவம் கொடுப்பதையும் அன்பினால் உந்தப்பட்டு உழைப்பதையும் நினைத்து பவுலடியார் உமக்கு நன்றி கூறுகின்றார். தெசலோனிக்கர்கள் நம்பிக்கைக்கு செயல் வடிவம் கொடுக்கும் அளவுக்கு வாழ்ந்தார்கள் எனில் அவர்கள் பா பவுலோடும் அவரோடு இருந்தவர்கள் அறிவித்த நற்செய்திக்கு முழுவதும் கீழ்ப்படிந்து நடந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு முற்றிலும் மாறாக உம்முடைய காலத்தில் வாழ்ந்த மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் மோசேயின் அதிகாரத்தை தங்களிடம் வைத்துக் கொண்டு அவர்களும் விண்ணரசில் நுழையாமல் மற்றவர்களையும் விண்ணரசில் நுழைய விடாமல் தடுத்தார்கள். மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருந்த அவர்கள் எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்ந்து அவர்களும் விண்ணரசில் நுழைந்து மற்றவர்களையும் விண்ணரசில் நுழைய வழிவகை செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யாததால் இதோ நீர் அவர்களை வெளிவேடக்காரர்கள் என்று சாடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, நாம் உம்மில் குடிகொண்டிருக்கும் நம்பிக்கைக்கு செயல் வடிவம் கொடுக்கின்றோமா அல்லது பெயரளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று எங்களை சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அநேக நேரம் எங்களுடைய நம்பிக்கை செயல் வடிவம் பெறாமல் செத்ததா இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். யாக்கோபு ரெண்டு பதினேழில் நம்பிக்கை செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றது என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். செயலில் உண்மையான அன்பை விளங்க செய்வோம் என்று சொல்லி ஒன்று யோவான் மூன்று பதினெட்டில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்படியாக எங்களுடைய நம் அன்பும் எங்களுடைய விசுவாசமும் எங்களுடைய செயலில் வெளிப்பட வேண்டும் என்று தான் எங்களிடம் எதிர்பார்க்கின்றீர். பெயருக்கு வாழாமல் பெயர் சொல்லும் அளவுக்கு நாங்கள் வாழ வேண்டும். அப்பா, நம்பிக்கை நம்பிக்கை என்று எங்களுடைய நாவால மட்டும் அறிக்கையிடாமல் அது எங்களுடைய வாழ்க்கையில் செயல் வடிவம் பெற வேண்டும். அன்பு அன்பு என்று வாயார் அறிக்கையிடாமல் அந்த அன்புக்கு செயல் வடிவம் கொடுத்து அப்பா நீர் எப்படி அந்த கல்வாரி அன்பை அந்த சிலுவை மரத்துல எங்களுக்கு வெளிப்படுத்தினீரோ அப்படியாய் நாங்களும் கூட எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஓ உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற வெளி அடையாளங்களாக, உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக, உம்மோடு கூட நடக்கிறவர்களாக, அப்பா உம் பிரசன்னத்தை நிலைத்து நிற்கிறவர்களாக அப்பா நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஓ உம்முடைய கரத்துல பெயர் சொல்லி குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே, நீர் ஒருவரே, நீர் ஒருவரே எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கிறவர். நீர் ஒருவரே எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கிறவர். நீர் ஒருவரே எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய குற்றம் குறைகளை அறிந்திருக்கிறவர். நீர் ஒருவரே எங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, எங்களுடைய நிகழ்கால வாழ்க்கை, எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறவரே. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக அருட்கரம், உடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொரு மகனையும் மகளையும் நிரப்புவதாக. உம்முடைய அருட்கரம் அப்பா, உம்முடைய காயப்பட்ட கரம், உம்முடைய பரிசுத்தமுள்ள திருக்கரம் ஒவ்வொரு மகன் மீதும் மகள் மீதும் படுவதாக. அப்பா, ஒரு ஒரு நாளும் ஏக்கத்தோடு தாகத்தோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற பிள்ளைகள், உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி அவர்களை தலை நிமிர பண்ணுவீராக. குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில, வேலை செய்கிற இடங்கள்ல, அலுவல்கள்ல, இன்னுமாய் கூட அந்தரங்க வாழ்க்கையில பல்வேறு சொல்ல முடியாத போராட்டங்களை உடல் அளவில், உள்ளத்தளவில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், தனிமையோடும் வெறுமை உணர்வோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், விட்டு கொடுக்க முடியாத மனப்பான்மையோடு சமாதானமற்ற சூழ்நிலைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இருதயத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற போராட்டங்களோடு அப்பா போராடி போராடி பலனற்றிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கல்வாரி அன்புக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, உம்முடைய மகிமை ஒவ்வொரு மகனையும் மகளையும் நிரப்புவதாக. ஜெபம் கேட்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா, வாழ்க்கையின் பல்வேறு இன்னல்களோடு, இடையூறுகளோடு, அப்பா கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படாமல், ஆசைகள் நிறைவேற்றப்படாமல், தோல்வி மனப்பான்மைகளோடு, தனிமை உணர்வுகளோடு, வெறுமை உணர்வுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஐயா உம்முடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்வார்களாக. அப்பா, நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை வளர்வதாக. நாங்கள் நம்பிக்கையை குறைபட்டிருந்தால் அப்பா எங்களுடைய நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று சொல்லி, எங்களுடைய நம்பிக்கை எங்களுடைய செயல்பாட்டிலே காட்டப்பட, வெளிப்படுத்தப்பட, எங்களுடைய நம்பிக்கை மிகுதியாக்கும் என்று சொல்லி எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். எல்லா தடைகள், எல்லா கவலைகள், எல்லா கண்ணீர்கள், எல்லா பாரங்கள், எல்லா சோர்வுகள், எல்லா அசதிகள், உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய எல்லா போராட்டங்கள் வேறறுக்கப்படுவதாக. அப்பா, மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொரு நாளும் போராடி போராடி பலனற்றிருக்கிற பிள்ளைகள் ஐயா உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்பப்படுவார்களாக. உம்முடைய கல்வாரி அன்பினால் தேற்றப்படுவார்களாக. என்னை சுற்றிலும் பிரச்சனை, ஒரு கதவு அடைத்தால் இதோ ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை என்று சொல்லி அப்பா போ சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், விழுந்து பலனற்று இருக்கிற பிள்ளைகள், மீண்டும் எழ முடியாமல் விழுந்து கிடக்கிற பிள்ளைகள், பாவத்தோடு பா சாபங்களோடு, இன்னுமாய் கூட பில்லி சுனிய கட்டுகளோடு, ஏவல் கட்டுகளோடு அப்பா அநேக மனிதர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள். நான் நம்பின உறவு என்னை கைவிட்டு விட்டது, என் குடும்பமே என்னை எதிர்த்து நிற்கிறது, நான் நம்பின மனிதர்கள் நண்பர்கள் எனக்கு எதிராக எழும்பி நிற்கிறார்கள் என்று அப்பா தன்னை சுற்றிலும் அப்பா படைகளோடு போராடி போராடி இருக்கிற பிள்ளைகள், சாவின் படுகுழியில் தள்ளப்பட்டிருக்கிற பிள்ளைகள், நம்பிக்கையற்ற நிலையில் இருள் நிறைந்த சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது, இனிமேல் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்ற நிலையில தள்ளப்பட்டிருக்கிற பிள்ளைகள், கைவிடப்பட்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் உடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வார்களாக. உடைய பரிசுத்த பேரன்பு இந்த இரவு வேளையில ஒவ்வொருவருடைய வெறுமையான இருதயத்தையும் அப்பா ஒவ்வொருவருடைய ஏமாற்றத்தையும் மாற்றி போடுவதாக. உடைய தெய்வீக சமாதானம், தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், துயரங்கள் அப்பா சந்தோஷமாய் மாறுவதாக. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தையின் அபிஷேகம் ஒவ்வொரு மகனும் மகளும் சுவைப்பார்களாக. நான் நம்புகிற ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி நம்பிக்கை அறிக்கையிடுகிற பிள்ளைகளாக அப்பா அந்த நம்பிக்கையை தொடங்குகிறவரும் அதை முடித்து வைக்கிறவரும் ஆகிய உம்மீது கண்களை பதிய வைத்து ஓடுகிற மகனாக மகளாக எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி இருக்கிற அந்த பரலோக கிரீடத்தை நாங்கள் பெற்றுக்கொண்ட இதோ இன்னுமாய் வைராக்கியமாய் ஓடத்தக்கதான ஒரு பரலோக வல்லமையை, பரிசுத்த வல்லமை உம்முடைய பிள்ளைகள் யாவரும் பெற்றுக்கொள்ளும்படி தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் இந்த ஜெப வேளையில பரலோக பூலோக ஆசீர்வாதங்கள் நிரப்பப்படுவார்களாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்றுக்கொண்டு மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் அப்பா தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டு நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு, புதிய தெம்போடு, புதிய பலனோடு நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.